ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நிம்மதியான வாழ்க்கைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது. நினைத்த காரியங்கள் கைகூடி வரப்போகிறது. உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கப் போகின்றது. சலித்து கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை மட்டும்தான் பார்க்கிறான். சாதிக்க நினைப்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பினை பார்க்கின்றான். அதன்படி நடந்து கொள். உன் நம்பிக்கை வீண் போகாது. அப்பா எப்போதும் தனது பக்தர்களின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டார் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே இருக்க வேண்டும். இனி உன் குடும்பத்துடன் நலமோடும் வளமோடும் நீ வாழப் போகின்றாய். யாரையும் உடலாலும் மனதாலும் காயப்படுத்த வேண்டாம் என்று நீங்கள் பலமிக்கவராக இருக்கலாம். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், காலம் உங்களை விட பலமிக்கது என்று உன் மனதில் நீ பதித்துக்கொள். என்று என்னுடைய நாமத்தை உச்சரித்து என்னுடைய பொற்பாதத்தை நீ அடைந்தாயோ அன்றே உன் வாழ்க்கை என் கைக்குள் வந்துவிட்டது. கர்மாவினால் நீ சிறிது கஷ்டப்பட்டாலும் உன்னை தோல்வியடைய நான் செய்ய மாட்டேன். பலமுறை அதை உனக்கும் உணர்த்தியிருக்கிறேன். நீ நினைத்தது நலமே நடக்க நான் உன்னை வாழ்த்துகிறேன். என் ஆலயம் வர முடியவில்லை என்றாலும் ஒரு நிமிடம் நீ நினைத்தாலும் உன் அருகில் நான் வந்து நிற்பேன். நீ என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். நிதானம் என்ற ஒன்றை நீ யோசித்து பார்க்கவே மாட்டாயா? எல்லாவற்றிலும் அவசரம் அவசரம் என்று இருக்கிறாயே, எதனால்? அதனால்தான் இன்று நீ நிம்மதி இல்லாமல் புலம்பும் அளவிற்கு உன்னை தள்ளி கொண்டு வந்திருக்கிறது உன்னுடைய வாழ்க்கை. அவசரப்பட்டு எடுக்கும் முடிவுகளிலும் பேச்சுகளிலும் நிதானம்தான் உன் வாழ்வில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உன் வாழ்க்கையில் நீ மற்றவர் மனதில் எப்படி என திரையிட்டு காண்பிக்கும் கண்ணாடி. அந்த கண்ணாடி முன்னால் கொஞ்ச காலத்திற்கு முன் நீ போய் நின்று உன்னை பார்க்கும்போது அது தெளிவாக தெரிந்த உன் முகம் இன்று தெளிவே இன்றி தெரிகிறது. அதை உணர்ந்தாயா? ஏன் மறுக்கிறாய்? காரணம், உன்னுடைய மனதில் நிதானமும் அமைதியும் இல்லை. அமைதி இல்லவே இல்லை என்றாலே வாழ்வில் உயிரோட்டமாக நீ வாழவில்லை என்பதுதானே அர்த்தம். உன்னை மாற்ற நான் எத்தனை நிகழ்வுகள் நடத்துகின்றேன். எல்லாவற்றையும் நீ உணர்ந்தாயா இல்லையா? உணர்கிறாயா? ஆனால் ஒருவர் உன்னை காயப்படுத்தினால் அதே மனதில் வைத்து வெதும்பி உன் நிம்மதி இழந்து இப்படி வேண்டாத ஒருவர் உன்னை அவமானப்படுத்தியதை நினைத்து நினைத்து உன்னை நீயே நூறு முறை அவமானப்படுத்திக் கொள்கின்றாயே, எதற்காக? ஏன் இப்படி செய்கின்றாய்? தேவையில்லை, அவற்றை எல்லாமே விட்டுவிடு. அவற்றை உன் மனதில் போட்டு அரைத்து கொண்டே இருக்கின்றாய். அது கடைசியில் உன்னை அவர்கள் மீது பெருமளவில் சினம் என்ற தீயை உன்னுள் நீயே வளர்த்து கொண்டிருக்கின்றாய். அது உன்னை சுட்டுவிடக்கூடாது என்பதுதான் என்னுடைய பதற்றம். அதற்காகத்தான் உனக்கு சில விஷயங்களுக்கு பதில் கொடுக்காமல் நான் இருந்தேன். நீயோ என் வலிக்கும் வேதனைக்கும் அர்த்தமில்லையா, பதில் வேண்டும் என் வலிக்கு என்று கேட்கின்றாய். அந்த பதிலை நான் அளிப்பேன். ஆனால் அதற்கு முன்னர் உன் சினத்தை நீ குறைத்துக்கொள். வெளியில் நான் சினம் கொள்ளவில்லையே சாய்தேவா என்று என் மனதிற்குள்ளே தானே நான் என் சினத்தை காண்பிக்கேன் என்று என்னிடமே நீ கூறுகின்றாய்.
ஆனால் உன்னை அறியாமலேயே அது சில நேரத்தில் வெளிப்பட்டுவிடும் என்பதை நீ உணர மறுக்கின்றாய். அந்த சினம் உன்னை சுற்றி இருக்கும் நேசங்களையும் உன்னையும் நிம்மதியற்ற வாழ்விற்கு கொண்டு போய்விடும். நிச்சயம் உனக்கு நியாயத்தை நான் வழங்குகிறேன். உன்னுடைய வலியை அவர்கள் உணர வேண்டும் என்று உன் பக்கத்தில் நீ கொண்ட வலியை என்னால் உணர முடிகிறது. அதற்கு நிச்சயம் நான் மருந்து தருகிறேன். அவர்கள் உன் வலியை புரிந்து கொள்வார் என்று அவரிடம் சென்று விடாதே. அது மேலும் அதிகமாகும். ஆனால் நீ ஒன்றை ஞாபகம் வைத்துக்கொள். நீ என்னுடைய பிள்ளை. என் பிள்ளை நீ என் தேகத்திலிருந்து துவாரமாயின் தாயின் குருதியிலிருந்து பிறந்த என்னுடைய ஆத்மா நீ. அதை நீ மறந்து விடாதே. உன்னுள் அமைதி, அன்பு எவ்வாறு நிலைத்திருக்க வேண்டும் என்ற அறிவுரையை நான் போதித்திருக்கிறேன். அதனால் ஒன்றை புரிந்து கொண்டு அதன் வழி நடந்து கொள். ஒரு காயத்திற்கு இன்னொரு காயத்தை வைத்து ஈடுகட்ட முடியாதல்லவா? உன்னையே நீ யோசித்துப்பார். உன் கையில் கத்தி கீறிட்டு அந்த காயம் போக வேண்டி இன்னொரு இடத்தில் கீறுவாயா? அதனால் யாருக்கு வலி? உனக்குத்தானே. அதே போலவே தான் இவற்றிலும் வலி உனக்குத்தான். சினம் கொண்டால் ஏனென்றால் உன் மனதில் ஒருவரை முழு மனதோடு வெறுக்கவும் முடியாது, காயப்படுத்தவும் முடியாது. சினம் அவர்கள் அடித்த சொற்களின் வலி உன்னை சுட்டதென்று அதனை சற்றென்று தாங்காமல் அலறுகிறாய். அவற்றின் வெளிப்பாடுதான் உனக்குள்ளுள்ள கோபம். உன் மனதில் இருக்கும் மனிதநேயம் என்ற ஈரமான உணர்வு, அன்பு, நியாயம் சரியாக இருந்தால் பாராட்டுவதும், தவறாக இருந்தாலும் அதையே நீயே செய்தாலும் உன்னுள் நீ உனக்கு போடும் கண்டிப்பு என அனைத்து லட்சணமான குணநலன்கள் பெற்ற என் பேரன்பு கொண்ட அன்பான குழந்தை நீ. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. நான் இருக்கிறேன். உன்னை பெற்றெடுக்காத தாயாக தந்தையாக நான் இருக்கிறேன். உற்ற தோழனாக நான் இருக்கிறேன். ஒரு பாதுகாப்பு அரணாக நான் இருக்கிறேன். நல்லது நடக்கும்.